இந்த செய்தியை படிக்கும்போது நண்பர்களே, நெஞ்சமெல்லாம் பதபதைத்தது என்றே சொல்லலாம் நண்பர்களே. அண்ட் Rajinikanth வீட்டை சுற்றி அவசர அவசரமாக போலீஸ் குவிக்கப்பட்டுள்ளதாக வலைதளங்களில் வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளது. இந்த செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நேரத்தில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் லைக் பண்ணிட்டு தொடரவும். ஓகேவா? ஒரே நேரத்தில் Rajinikanth அவர்களுக்கு 2 துயரம் ஏற்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Rajinikanth இன்னைக்கு இந்த அளவுக்கு நல்ல நிலையில இருக்காருன்னா அவர் 2011 காலகட்டங்களிலேயே வந்துட்டு இறைவனை சேர்ந்திருப்பாருங்க. ஏன்னா மிகப்பெரிய கிரிட்டிக்கல் சிறுநீரகம் வந்துட்டு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, வயதும் முதிர்வாயிருச்சு. ஓகேவா? இந்த சூழல்ல அவரை வந்துட்டு மீட்டு கொண்டு வந்தது வந்துட்டு அவங்க மனைவி லதா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எப்படி மகாபாரதத்துல அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் பக்கபலமா இருந்தாங்களோ அதே மாதிரிதான் லதா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இன்னைக்கு ரஜினி இந்த அளவுக்கு சர்வைவர் ஆகிக்கிட்டு இருக்காருன்னா அவரோட வாழ்க்கை எப்பயோ முடிஞ்சிருக்குங்க. அதை நெறிமுறைப்படுத்தினது, வழிமுறைப்படுத்தினது அண்டு இவங்க தான் சரியான நிர்வாகத்திறன் என்றே சொல்லாங்க. இவங்க ஒரு பிராமணர். அந்த புத்திசாலித்தனத்தை வச்சுதாங்க ரஜினியோட வாழ்க்கையை வந்துட்டு நெறிப்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. Rajinikanth எப்படின்னா, எப்படி சொல்றது, கட்டுப்பாடு இல்லாம வாழ்வார். எல்லா கெட்ட பழக்கமும் Rajinikanth உக்கு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பதாங்க லதா அவர்களோட அறிமுகம் வந்துட்டு Rajinikanth அவர்களுக்கு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்க லதா ரங்கராஜன் கல்லூரி இதழுக்காக Rajinikanth பேட்டி எடுப்பதற்காக சென்ற போதுதான் முதல் சந்திப்பு வந்துட்டு நிகழ்ந்ததுங்க. அந்த நேரத்துல Rajinikanth சவுகார் ஜானகியின் வீட்டில் தில்லுமுள்ளு படப்பிடிப்பில் நடித்துக் கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அங்கதான் லதாவின் அழகும் புத்திசாலித்தனமும் மற்றும் குடும்ப பாங்கான தோற்றம் Rajinikanth தை கவர்ந்தது என்றே சொல்லாங்க. பேட்டியின் முடிவில் உங்களை போன்ற ஒரு பெண்ணை தான் தேடிக்கிட்டு இருக்கேன், நீங்க கிடைத்தால் திருமணம் செய்து கொள்வேன் என்று வெளிப்படையா ரஜினி வந்துட்டு எதையுமே வெளிப்படையா பேசிடுவார்னு வைங்களேன். இங்கதான் இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டுச்சு. என்னையா பார்த்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இந்த மனுஷன் இவ்வளவு வெளிப்படையா பேசுறாரு. ரெண்டு பேருமே ஆன்மீகத்துல நாட்டம் உள்ளவர்கள். ஓகேவா? இவங்களும் ஆன்மீகத்துல வந்துட்டு அவ்வளோ நெறிமுறையில இருப்பாங்க. Rajinikanth சொல்லவே தேவையில்ல, அவருக்கு ஆன்மீகம் தான் மிகப்பெரிய உயிர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரெண்டு குணம் இவங்களுக்கு ஒத்து போயிருச்சு என்றே சொல்லாங்க. இவங்க திருமணத்துக்கு உதவியது வந்துட்டு லதா அக்காவை ஒய்ஜி மகேந்திரன் தான் திருமணம் பண்ணியிருக்காரு இல்லையா? இவர் மூலியமா தான் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு திருமணம் நடந்ததுங்க. இவங்க திருமணம் வந்துட்டு சிம்பிளா திருப்பதியில வந்துட்டு ரகசியமா நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Rajinikanth அன்றைய காலகட்டங்கள்ல இருந்தே அதிகம் அந்த போதை பழக்கத்துக்கு அடிட்டுங்க. தண்ணி அடிச்சுட்டு தன்னை மறந்து கிடப்பாருன்னு வைங்களேன். அதே மாதிரி 420 சாப்பிட்டு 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 அந்த காலகட்டங்கள்ல இருந்தே சாப்பிடுவாரு. அவருக்கு இந்த மைண்ட் செட்டெல்லாம் வேலை செய்யாது. அங்க இருந்து அவரை நெறிமுறைப்படுத்தினது, சரியான நிர்வாகத்திறன் பண்ணது வந்துட்டு லதா அவர்கள் தான். அதுக்கப்புறம் ரஜினி வந்துட்டு ஒழுங்கற்ற வாழ்க்கையை வந்துட்டு வாழ்ந்தார் என்றே சொல்லாங்க. ஒழுக்க நெறிமுறையோட வாழ்ந்தாரு. லதாவும் ஆன்மீகத்துல நாட்டம் என்பதால் அவங்களுக்கு தெரிந்த போதனைகளை போற்றி Rajinikanth அவர்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் மனிதனாக மாறினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்ப இவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியாது. அந்த நிலைக்கு வந்திருக்காருன்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் Rajinikanth மனைவி லதா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவங்க ஒரு மிகப்பெரிய ஆசிரமம் நடத்தி வராங்க. மேலும் இவங்க ஒரு பின்னணி பாடகர், தயாரிப்பாளராகவும் இருந்திருக்காங்க. இந்த கோச்சடையான் படம் இவங்க தாங்க தயாரிச்சாங்க. அந்த படம் வெளியே வர்றதுல சட்ட சிக்கல் இருந்தது.
அந்த நேரம் தான் அதாவது Rajinikanth அவர்கள் ரொம்ப கிரிட்டிக்கல்ல இருந்தாரு. இவங்க ஒரு தனி பெண்மணியா அந்த கோச்சடையான் படத்துல வந்த ப்ராப்ளத்தெல்லாம் வந்துட்டு ரெக்கவர் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. செம்ம டேலண்டான ஒரு பெண்மணி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு நிலையில தான் அவங்களுக்கு ஏஜ் வந்துட்டு 67 ஆயிருச்சு இல்லையா? வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 120 கிலோ இருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு மாரடைப்பு மாதிரி ஏற்பட்டிருக்குங்க. ஆல்ரெடி சுகர், ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கு. திடீர்னு மாரடைப்பு மாதிரி ஏற்பட்டு அவங்கள மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்கிறதா வலைதளங்கள்ல வந்துட்டு சில செய்திகள் வந்திருக்கு. ரஜினி வந்துட்டு அதிர்ச்சியில மூழ்கியிருக்காரு. ரஜினியோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசான், கடவுள் என்று சொல்லப்போனா குடும்ப ரீதியாக லதாவை தான் சொல்லுவாரு. பல இன்டர்வியூல வந்துட்டு அவர் பேசியிருக்காரு நம்ம Rajinikanth அவர்கள். அவங்க மனைவி தான் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெய்வம். என்னோட வாழ்க்கையை வந்துட்டு சரியான நெறிமுறைக்கு கொண்டு வந்தவர் வந்துட்டு என்னோட மனைவி தான். தற்போது அவங்களுக்கு இந்த நிலைமை அறிந்து அதிர்ச்சியில் மூழ்கியுள்ளார் என்றும் சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. Rajinikanth அவர்களின் வீட்டை சுற்றி போலீஸ் பாதுகாப்பு குவிக்கப்பட்டுள்ளதாக சில செய்திகள் வெளியாகி உள்ளது. லதா அவர்களுக்கு இந்த நிலைமைக்கு வந்த இன்னொரு காரணம் என்னன்னா, திடீர் மாரடைப்பு எதனால? தனுஷ், ஐஸ்வர்யா இவங்க குடும்ப பிரச்சனைனால தான் அதாவது லதா அவர்களுக்கு வந்துட்டு மன ரீதியாக ரொம்ப டிப்ரெஷனாகவும் ரொம்ப துயரமாகவும் இருந்திருக்காங்களாமா. ஏன்னா இளைய பொண்ணு சௌந்தர்யாவோட வாழ்க்கை வந்துட்டு செட்டில்மெண்ட் ஆயிருச்சுங்க. சூப்பராக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் முதல் திருமணம் பண்ணி வச்சு அந்த வாழ்க்கை பிடிக்காம அதுக்கப்புறம் இரண்டாவது திருமணம் பண்ணி வச்சாங்க. அந்த வாழ்க்கை வந்துட்டு சிறப்பாக போய் கொண்டிருக்கிறது. ஆனால் எங்கே ஒரு மிகப்பெரிய மனவேதனைனா, ஒரு அம்மாவா, ஒரு அம்மாங்கிற ஸ்தானத்தில் இப்போ ஐஸ்வர்யா அவர்கள் விரும்பி தான் தனுஷ் அவர்களை வந்துட்டு திருமணம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் Rajinikanth என்னென்ன சொல்கிறாரோ எல்லாத்தையுமே வந்துட்டு தனுஷ் அவர்கள் செஞ்சார். நீங்கள் வந்துட்டு தயாரிப்பாளர் ஆகணும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொன்னாங்க. தயாரிப்பாளர் ஆனாருங்க. அந்த நிறுவனம் ரொம்ப லாஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் எங்கள் போயஸ் கார்டன் பக்கத்துலேயே வந்துட்டு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் தனுஷ் வந்துட்டு ஏற்றுக்கிட்டாரு. சரி, நமக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, Rajinikanth மருமகன்னா சும்மாவா? அதனால ஐஸ்வர்யாவுக்கு ஒரு விசுவாசமாகவே இருப்பார் தனுஷ் என்றே சொல்லலாம். ஆனால் அப்படி இருந்துமே வந்துட்டு தனுஷோட என்னால் வாழ முடியாது, தோளுக்கு வளர்ந்த 2 பசங்க வந்துட்டாங்க, என்னால் வாழ முடியாது. ரஜினியும் கூப்பிட்டு எவ்வளவோ அட்வைஸ் சொல்லியிருக்காரு. தனுஷும் வந்துட்டு இல்லைம்மா நான் உன்னோட வாழ ஆசைப்படுறேன், டிவோர்ஸ்லாம் வேணாம் அப்படி சொல்லியுமே ஐஸ்வர்யா அவர்கள் கேட்ட பாடு இல்லைங்க. இத்தனைக்கும் அவங்களுக்கே ஏஜ் 50 ஆக போதுங்க. நான் வந்துட்டு அவரோட வாழ முடியாது, நான் வந்துட்டு என் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு துணை இயக்குனரை வந்துட்டு லவ் பண்ணுறதாகவும் அவரை வந்துட்டு எனக்கு திருமணம் பண்ணி வைங்கன்னு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க ஐஸ்வர்யா. இது வந்துட்டு லதா அவர்களுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லைங்க. அதாவது Rajinikanth மனைவிக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை. ஏன்டி இந்த வயசுல வந்துட்டு நீ இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா தோளுக்கு மேலே வளர்ந்த 2 பசங்க வேற இருக்காங்க. தனுஷ் நல்ல பையன், பன்முகத்திறமை கொண்டவர், அவரோட வாழ்றது தான் உன் வாழ்க்கை கரெக்டாக இருக்கும். எவ்வளவோ வந்துட்டு Rajinikanth உம் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
Rajinikanth மனைவியும் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது கேட்குற மாதிரியே தெரியலங்க ஐஸ்வர்யா அவர்கள். இதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய டிப்ரெஷன் ஆயிருக்கு. ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதனால தான் இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமை குடும்ப பிரச்சனையால் ஏற்பட்டுள்ளதாக மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார் என்றும் வலைதளங்களில் வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. இந்த செய்தியை படிக்கும் போதே நெஞ்சமெல்லாம் பதபதைத்தது என்றே சொல்லலாம். இது ஒரு துயரம். இந்த துயரம் நடந்து கொண்டு இருக்கும் போதே இன்னொரு துயரம் என்னன்னா, Rajinikanth இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்திருக்காருன்னா அவங்க அண்ணன் வந்துட்டு SatyaNarayanaRao அவர் தாங்க Rajinikanth வந்துட்டு சினிமா துறைக்கு வர்றதுக்கு ஒரு முக்கிய முதுகெலும்பா இருந்தவர். ஏன்னா Rajinikanth வந்துட்டு சின்ன பிள்ளையில இருக்கும்போதே அவங்க அப்பா தவறிட்டாரு. ஓகேவா? அவங்க அண்ணனும் அண்ணியும் தாங்க Rajinikanth அவர்களுக்கு அம்மா அப்பா மாதிரி. அவங்க ரெண்டு பேரும் தான் படிக்க வச்சாங்க. இந்த சூழல்ல பார்த்தீங்கன்னா அவருக்கும் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு 84 வயது முதிர்வு காரணமாக தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வருகிறார் என்றும் சில செய்திகள் வெளியாகி உள்ளது. தற்போது வந்த சூழல் என்னன்னா, நேத்தே வந்துட்டு Rajinikanth போய் பார்த்திருக்காரு, கண் முழிச்சிருக்காருங்க, ரெக்கவர் ஆயிருக்காருங்க. பட் மீண்டும் இன்னொரு மாரடைப்பு ஏற்பட்டிருக்காமா. மீண்டும் மாரடைப்பு ஏற்பட்டா அது ரொம்ப கிரிட்டிக்கலுங்க. செயற்கை சுவாசம் தான் Rajinikanth அண்ணன் அவர்களுக்கு கொடுத்து வருகிறார்கள் என்றும் சில செய்திகள் வெளியாகி உள்ளது வெண்டிலேட்டர் மூலம். இந்த செய்தி அறிந்து Rajinikanth அவர்கள் திக்குமுக்காடி போய் உள்ளார், ரொம்ப துயரத்தில் மூழ்கி உள்ளார் என்றும் வலைதளங்களில் வந்துட்டு சில செய்திகள் வெளியாகி உள்ளது. தற்போது இந்த செய்தி தான் தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பல குழந்தைகளுக்கு வந்துட்டு இலவச கல்வி கொடுத்திருக்காங்க லதா அவர்கள். அவங்க மீண்டு வரணும். அதே மாதிரி இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரை உருவாக்கியவர் வந்துட்டு Rajinikanth அண்ணன் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவரும் மீண்டு வரணும். நாம் அனைவருமே ப்ரே பண்ணிக்கலாம். Rajinikanth அவர்கள் கண்ணீர்ல மூழ்கி இருக்காருங்க. ரொம்ப டிப்ரெஷன் ஆயிருக்காராமா. ரெண்டு பேர் மேலேயுமே வந்துட்டு உயிரா இருப்பாரு. அவங்க வந்துட்டு உயிருக்கு போராடுறதை பார்த்து Rajinikanth வந்துட்டு சின்ன குழந்தை மாதிரி கண் கலங்கியிருக்கார் என்றும் சில அதிர்ச்சியான செய்தி வலைதளங்கள்ல வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.